அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் நன்றி. என்னை தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறது சந்தோஷமாக இருக்குது. இன்னமும் ஈகராக புதுசு புதுசாக வீடியோ போடணும். இப்போ முதல்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்கு. அது பார்த்திங்கன்னா சந்திராஷ்டிரமம் எந்த நட்சத்திரத்துக்கு எந்த பாதத்துக்கு இருக்குன்ட்டு அதை பார்த்து பலனடைங்க. அதே மாதிரி இன்றைக்கி பதிவில் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பிரதம திதி, அதாவது பாட்டிமன்னுவாங்க. அது இரவு மறுநாள் காலையில் நாலு இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் நாளை காலையில் நாலு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூச நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம் தனிய நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி ஏழுக்கும் மாலை சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை இருக்குது. சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். இதை தொடர்ச்சியாக செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. குளிகை காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போ இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இன்றைக்கி எதுவும் செய்ய வேண்டாம். சீமந்தம் செய்யலாம், புதுமனை புகிறதுக்கு, இடத்துக்கான வழிபாடு செய்கிறதுக்கு, பதவி ஏற்க, காது குத்த, கல்வி துவங்க, சாமி கும்பிட, ஏர் உழ, ஆயுதம் பயில, வண்டி ஏற, திருமணம் செய்ய, பு சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கிறதுக்கு, குழந்தை வேண்டி சடங்கு செய்கிறது, இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி செய்ய முடியாது. இப்போது பிரதம திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருங்கல், உலோகம், மரம் இவைகளை வச்சு அழகு வேலைகளை செய்யலாம். பாய் முடுதல், படுக்கைகளை, அதாவது கட்டிலில் அழகு வேலைகள் செய்கிறதுக்கு, படம் வரைகிறதல், சுற்றி முதலிய ஆயுதங்களை செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். கிரகநிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மிதுன ராசியில் சந்திரன் இருக்கார். சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு சாதனை, மிதுன ராசிக்கு திறமை, கடக ராசிக்கு உதவி, சிம்ம ராசிக்கு சுபம், கன்னி ராசிக்கு வாழ்வு, துலாம் ராசிக்கு எச்சரிக்கை, விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், தனுசு ராசிக்கு நடுக்கம், மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு புகழ்ச்சி. ஆக மொத்தம் இது பார்த்திங்கன்னா கிரகநிலைகளை வச்சிருக்கு. ராசி பலன் முழுசாக பார்க்கலாம்.
இப்போ மேஷ ராசியை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களால நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான வழக்குகளில் ஒரு சிலருக்கு வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வங்கி சேமிப்பு உயரத்துக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட ஆற்றலை உணரக்கூடிய நாளாகவே இருக்கும். உங்களோட இலக்குகளை நீங்களே நிர்ணயித்து செஞ்சிங்கன்னா உங்களோட காரியங்களில் நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் நிறைந்த சூழ்நிலை தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமும் நம்பிக்கையும் இருந்தாலே போதும், சூப்பராக உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா வெளியிடங்களுக்கு போகிறது நல்லது. அதில் அது வந்து பார்த்திங்கன்னா உறவில் நல்லிணக்கமும் நல்லவன் புரிதலையும் ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எப்போ பணம் தேவையோ அப்போ உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகத்தில் மூலியமாக சின்னதாக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து கவனமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது காலம். சீதோஷ நிலை நிலை காரணமாக கண்களில் ப எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி ஒரு உகந்த நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான வகையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சில விஷயங்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். குறிப்பாக வேலையாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், பொதுவாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற காரியங்களாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் மட்டும் ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பெரிய அளவில் பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வெளியில் போகும்போது அலைச்சல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சோம்பேறித்தனம் பொ வேறு, பொறுமை வேறு, சரிங்களா? பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா மனசுக்கு நன்மையாக இருக்கும், சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா இருக்கும். வேலை தொழில்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் போராடி கடின உழைப்பு தேவை இருக்குது. பணி சுமை பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். வேலையில் தவறுகள் ஏற்படாத வகையில் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணைக்கூட மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை முன்னாடியே சொன்னேன். அதே மாதிரி உரையாடும் போது வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லாத பிரச்சனைகளை விளைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருக்குது. ஆனால் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் வந்து பத்தாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை செலவு செய்யாமல் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாளை சமாளிக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத இழப்புகளோ விரயங்களோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவில் அந்த எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அம்மாவோட நல உடல்நலத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுத்தும். பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்து கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் டஃப்பான நாளாக தான் இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போங்க, சோம்பேறித்தனமாக இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட பொருளாதாரம் சூப்பராக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவாங்க. ஆண்களுக்கு செலவு நிச்சயம். வேலையில் உங்களுக்கு இருந்த போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறையும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்குது. இருந்தாலும் பொறுமை அவசியமாக இருக்குது. வெளியில் ஜாலியாக மனைவியோடு போயிட்டு வந்தீங்கன்னா, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டிங்கன்னா மனசுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி வேலையை பொறுத்தளவுக்கு மும்முரமாக வேலை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. அதிகமான பணிகள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட முயற்சியும் இன்றைக்கி தேவைப்படும். திட்டமிட்டு செயல்பட வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் கவனம் இல்லாமல் செய்யாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட இன்றைக்கி மனசு விட்டு பேசுகிறது, ஒளிவு மறைவு இல்லாமல் நடந்துக்கிறது நல்லது. எதையாவது மறைச்சிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே சின்னதாக உரசல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவினங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. வீட்டில் துணையோட வெளியில் போகும்போத, மனைவியோட வெளியே போகும்போத பார்த்து கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. குறிப்பாக ஒரு ரெண்டாயிரரூபா எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சிங்கன்னா ஐநூறுரூவா வீட்டில் வச்சுட்டு போகிறது நல்லது. அப்போ தான் வரும் வீட்டுக்கு வந்ததும் ஐநூறுரூவா இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கால் வலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்த ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாள். ஜாலியாக நாளை சந்தோஷமாக போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. செலவை மட்டும் கட்டுப்படுத்தணும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீட்டில் பொருளாதார விஷயத்தில் நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரியங்களில் மந்த நிலை இருக்குது. நண்பர்களோட ஆலோசனை வியாபார வளர்ச்சிக்கு ஒரு ஒரு சிலருக்கு பெருசும் பெருசாக உதவக்கூடிய விதமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களோட ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்கள் வீட்டில் நடக்க இருக்கின்ற விசேஷங்களை தள்ளி போடுறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயமும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் எந்த ஒரு காரியத்துலேயும் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைமையை சீராக சீராக பராமரிக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலை தான், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கடினமான வேலைகளையும் கொஞ்சம் ஈஸியாகவே செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்கும். வேலைகளை விரைந்து செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யும் போது நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் கூட நட்பான அணுகு அணுகுமுறை துணைக்கூட தேவைப்படுது. அதை பண்ணாலே போதும், உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனாலே போதும், சந்தோஷமாக இனிமையாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி பணத்தால் நெருக்கடி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளும் போது, பயணத்தின் போது கையாளுன்றது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணத்தால் தோல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் உணவுகளையோ இல்லைன்னா வெயிலில் ரொம்ப அலையாமல் இருக்கிறது நல்லது. சாப்பிடாம எண்ணெய் உணவு சாப்பிடாம பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா பண விஷயத்தை தவிர மற்ற விஷயம்லாம் நல்லா இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் இவ்வளோ நாள் இருந்த டென்ஷன் பிரச்சனை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட முயற்சி சின்னதாக இருந்தாலும் பலன் பார்த்திங்கன்னா பெருசாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முதலீடுகள் இன்றைக்கி லாபகரமாக இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கிற ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வியாபாரத்தில் இருந்த மறைமுக எதிரிகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமை பாராட்டப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரும்பி செய்வீங்க. உங்களோட திறமையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் இடையான புரிதல் காரணமாக இன்றைக்கி சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை நாள் முழுக்க இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. குடும்ப வளர்ச்சிக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது மனசுக்கு சந்தோஷத்தை தரும். எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புலையும் சேமிப்பும் பார்த்திங்கன்னா குடும்ப சந்தோஷத்துக்கானது. அதை முதல்ல செய்கிறது சாதகமான பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறந்த நம்பிக்கையும் சிறந்த மகிழ்ச்சியும் சிறந்த ஆற்றலும் உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிறனால இனிமையான ஒரு நாள், பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் சிம்மராசிக்கு இந்த நாளை கண்டிப்பாக சில விஷயங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். புதிய முயற்சிகளை மட்டும் இன்றைக்கி ஆரம்பிக்காதீங்க. செய்கிற வேலையை கரெக்டாக செய்யுங்க, நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து பொதுவாக மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. காலையிலேயே நல்ல ஒரு இனிய செய்தி வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழிலில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரியவங்களோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அனுகூலமான முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி வந்து புதுசாக நட்போ தொடர்போ ஏற்படுத்திக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வெளியிடங்கள் இல்லைன்னா வெளியில் போகிறது, ஜாலியாக விருந்துக்கு போகிறது உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறமையோடு கையாளுறதுக்கு உங்ககிட்ட பொறுமை குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் எதுவும் ஏற்படாமல் கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா போதும். அறிவுபூர்வமாக உங்களோட செ நாளை செயல்பட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷய கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனசை விட்டு உங்களோட கருத்துக்களை துணைக்கிட்ட பரிமாறிக்கிறது உகந்த நாளாக இருக்குது. அதனால் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நாளை கொண்டு போகிறதுக்கு ப பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் ஒரு சிலருக்கு சம்பாதிக்க முயற்சிகள் செய்யலாம். ஆனால் எல்லாருமே போய் அதிக அளவில் கொட்ட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொ பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். மனசுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பிரார்த்தனை செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசியை பொறுத்தளவுக்கு வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான பலன்கள் தரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலையில் இருக்கிற டென்ஷனை வீட்டில் காட்டாமல் பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உத்தியோகத்தில் எதிர்பாராத வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சூடான விவாதங்களுக்கு வாய்ப்பு தராதிங்க. கூட இருக்கிறவங்க கூட கவனமாக பழக வேண்டியது முக்கியம். அதே மாதிரி பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தெய்வ தரிசனம் இன்றைக்கி மனசுக்கு நிம்மதியை தரும். நண்பர்களோட ஆதரவு ஒரு சிலருக்கு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் செலவுகளும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. நாளை பொறுமையாக பார்த்து கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சந்தோஷமான திருப்தியான மனநிலை கிடையாது. பணி சுமையை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்காதனால உங்களோட வேலைகளை நீங்களே செய்ய வேண்டியதாக இருக்குது. பொறுமையாக கவனமாக திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவினர்கள் வருகையால் குடும்ப பிரச்சனை காரணமாக சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் மனசு மகிழ்ச்சி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அமைதியாக போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. உறவினர்கள் வந்துட்டாங்கன்னு ஏனோ தானோன்னு செலவு செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் சிந்தனை பயப்பட்டு இருக்கிறனால ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுத்தும். குறிப்பாக தூக்கம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தியானமோ அதிக அளவில் ஓய்வு எடுக்கிறதோ நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். அது வேலையாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சோர்வும் மந்த நிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசு கொஞ்சம் குழம்பி போய் தான் இருக்குது. தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கக்கூடிய பலன்கள் இருக்குது. பொறுமையாக இருக்க வேண்டியது அவதி அவசியமாக இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தியை செயல்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்பு தான் உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களோட சிறந்த அணுகுமுறை மூலியமாக பணியில் சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க குழப்பம் காரணமாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளே புரிதலில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை விட்டு பேசுகிறதோ இல்லைன்னா அமைதியாக போகிறதோ நல்ல ஒரு பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பணம் அதிக அளவில் சம்பாதிக்க கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை தக்க வச்சுக்கிறது நல்லது. செலவு அதிகமாக பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டமும் மனசில் அமைதி இல்லாத காரணமாக கால் இல்லைன்னா தொடவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதும் நல்ல உறக்கமாக உறங்குறதும் நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு மனக்குழப்பம் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு முடிவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். அமைதியாக முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரும், நிம்மதியை தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் இன்றைக்கி நாள் முழுக்க மௌன விரதம் இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பசங்க வழியில் நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சாதகமான நாள். உங்களோட காரியங்கள் வெற்றியை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் சந் சம்பந்தமான வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். புதிய மனிதர்கள் மற்றும் நபர்களோட தொடர்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா புதுசாக அனுபவங்களும் சில விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை கரெக்டாக சொன்ன நேரத்துக்கு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் செஞ்ச வேலைக்காக நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அங்கீகாரம் கிடைக்கவும் பேர் கிடைக்கவும் இந்த நாளை உங்களோட வேலையை சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. துணையோட நல்ல உறவை பராமரிக்க வெளியில் ஜாலியாக போயிட்டு வந்தீங்கன்னா நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை கரெக்டாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி வெளியில் போ தி போகிற மாதிரி திட்டமிடா திட்டமிடாத விஷயங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோடு போகிறதுனால அது சந்தோஷத்தை தரும். ஜாலியாக செலவு பண்ணுங்கள். ஆனால் செலவுலேயும் ஒரு கண் வச்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கிட்ட இருக்கிற சந்தோஷமான மனநிலை, நம்பிக்கை எல்லாமே உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி ஒரு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் குறிப்பாக வேலை, கணவன் மனைவி, பணம், அதுக்கப்புறம் ஆரோக்கியம் எல்லாமே சாதகமாக இருக்குது. நாள் முழுக்க பொதுவாகவும் சாதகமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நல்லாவே இருக்குது. சுமூகமாக இந்த நாள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் பயன்படும். இன்றைக்கி உங்களோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா உறுதியாக தெரியும். நீங்கள் அமைதியாக முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பசங்க வழியில் நல்ல ஒரு மனமகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். அரசியல் வழியில் அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வெளிவட்ட வெளிவட்டார நட்பு பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக பழகிறது நல்லது. உங்களோட காரியங்களில் திட்டமிட்டு வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இன்றைக்கி துணை கூட நம்பிக்கை மனசில் நம்பிக்கையான எண்ணங்களோட பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய அவங்களோட விருப்பப்பட்ட செயல்களை செய்வீங்க. இன்றைக்கி சிறப்பான தருணங்களை ரெண்டு பேரும் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி முயற்சி செய்கிறது நல்லது. உங்களுக்கு இருக்கிற திறனை, பணத்தை கையாளுற திறனை இன்றைக்கி நீங்கள் உணர முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையில் அதிகமாக வேலை இருக்கிறதுனால கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுத்தாலே போதும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு வேலை விஷயத்தை தவிர மீதி எல்லா பலன்களும் சாதகமாக தான் இருக்குது. வேலையில் கொஞ்சம் கவனமாக செஞ்சாலே போதும், பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. நாள் வந்து உங்களை பொறுத்தளவுக்கு சீராக இருக்குது. எல்லாரையும் இன்றைக்கி அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உறவினர்கள் கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், அதுக்கப்புறம் அது சரியாயிடும். நண்பர்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா தொழிலில் வளர்ச்சிக்கு பெரு உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி நல்ல ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலையில் திருப்திகள் பெறணுன்னா எந்த ஒரு தவறும் செய்யாமல் இன்றைக்கி நாள் வேலையை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க அமைதியாக இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் இருக்கிற டென்ஷனை வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. துணையிடம் கொஞ்சம் கனிவாக நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வள வரவு நல்லா தான் இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் செலவை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பணத்தை எப்படி கையாளுறதுன்றதை பொறுமையாக செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏனோ தானோன்னு செலவு செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சாப்பாட்டில் மட்டும் வெளியில் போகும்போதோ வெளியில் சாப்பிடும் போதோ கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே மாதிரி குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா இருமல் வராமல் பார்த்துக்க முடியும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் தாண்டி வரத்துக்கு உங்களோட துணையும் உங்கள் கையில் இருக்கிற பணத்தையும் சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசின்னா மீன ராசி. இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியம் நடக்கணும்னா கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகளில் எண்ணங்களில் நேர்மையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். தெளிவாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட செயல்களை கவனமாக முடிவு முடிவு செய்து திட்டமிட்டு செய்ய வேண்டியது நல்லது. இன்றைக்கி வே வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ம நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே கொஞ்சம் கடின முயற்சி போட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்குது. வீட்டு பிரச்சனைகளை வேலையிலையும் வேலை பிரச்சனையை வீட்லேயும் பாதிக்காத மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணையோட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வெளியிடம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். குறிப்பாக சினிமாக்கோ இல்லைன்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை போகிறது நல்லது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். ஆஃபீஸ் பிரச்சனையை வீட்டில் கேட்ட வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கடன் வாங்குகிற மாதிரி தான் இருக்கும். பணப்பற்றாக்குறை அதிகமாக ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். சளி இல்லைன்னா இருமல் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி ஒரு உகந்த நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் வேலையில் மட்டும் கவனமாக இருக்கிறதும் செயல்ற்று செய்கின்ற செயல்கள்லேயும் செயல் காரியங்கள்லேயும் கவனமாக செஞ்சாலே போதும். நாள் அமைதியாக போகும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலை ரெகுலராக பார்க்குறீங்க, அதுக்கு மனசில் நிறைஞ்ச சந்தோஷமாக இருக்குது. புதுசாக ஏதாவது தேவைப்படுதுன்னா அதோட பலன்கள் சொல்லுங்கள். இனிமேல் வந்து ஒவ்வொரு நாளுக்கும் அடுத்த நாளோட சந்திராஷ்டமம் நட்சத்திர பா நட்சத்திர பாதமும் சிறு குறிப்பும் அதாவது ஷார்ட்ஸும் வரும். தொடர்ச்சியாக எல்லா வீடியோஸையும் பாருங்கள், நல்லா பலனடைங்க. நன்றி, வணக்கம்.